ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இந்த போர் பதற்றம் இல்லைனா இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளானது ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். இதுக்கு உதாரணமாக இப்போ என்னால் ரெண்டு செய்திகளை சொல்ல முடியும். ஏன்னா சவுதி அரேபியாவோட ஒரு முக்கியமான நியூஸ் மீடியாவில் இன்னைக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி உலக அளவில் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். அது கூடவே ஈரானோட இந்த மிசைல் மூவ்மெண்ட் இல்லை ஐஆர்ஜிசியோட ஹெட் குவார்டர்ஸ் அதுல இருந்து வந்திருக்கக்கூடிய சில செய்திகளை பார்த்தோன்னா ஒருவேளை இந்த சவுதி அரேபியாவோட நியூஸ் அவுட்லெட்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உண்மையா இருக்குமோன்ற அந்த ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அப்படி என்னதான் அவங்க சொன்னாங்க, எதுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய பதற்றம் உருவாகி இருக்கு அப்படின்னா டைரக்டா அமெரிக்கா வர்சஸ் ஈரான் என்ற ஒரு போர் உருவாக போகுதா? இதை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham T P Trendings. Iran versus America இந்த ஒரு பிரச்சனையை பார்க்கறதுக்கு முன்னாடி ரஷ்யா உக்ரைன் சம்பந்தப்பட்ட சில அப்டேட் வந்திருக்கு. அது எல்லாத்தையும் முதல்ல பார்த்து முடிச்சிருவோம். ரஷ்யா உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாம் கட்டம் பேச்சுவார்த்தைன்றது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் தொடங்கிருச்சு. டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களும் அவங்களோட ஃபோன் டிஸ்கஷன்ஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் உக்ரைன் இந்த டைம்ல கர்ஸ்க்குள்ள எப்படியாச்சும் அங்கே சிக்கியிருக்கக்கூடிய வீரர்களை மீட்கணுன்றதுக்காக ஃப்ரண்ட் லைன்ல அவங்களால என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண முடியும். இப்போ கூட ரஷ்யாவோட ரெண்டு பகுதிகளில் அந்த கான்டாக்ட் லைன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த உக்ரைனோட வீரர்களுக்கும் ரஷ்யாவோட வீரர்களுக்கும் அந்த யுத்தம் நடக்கக்கூடிய ஒரு இடம், அது பக்கத்துல ரஷ்யாவோட ரீஜியன்ஸை அட்டாக் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு தாக்குதல் முயற்சின்றது ரஷ்யாவால் அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டு இருபத்தி எட்டுக்கும் அதிகமான ஆர்ட்லரி யூனிட்ஸ்ன்றது சுமி ரீஜன்ல வச்சு அழிக்கப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம்னா, இன்கேஸ் உக்ரைன் வந்து புதுசா இதே மாதிரி ஒரு அட்டாக்கை பண்ணியிருந்தாங்க, ரஷ்யா இந்த ஒரு அட்டாக்கை டிஸ்டர்ப் பண்ணாம உக்ரைன் அவங்க போக்குல விட்டு இவங்க இந்த இடத்துல புதுசா ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா கர்ஸ் பகுதியில மாட்டியிருக்கக்கூடிய உக்ரைனோட வீரர்களோட நிலைமை இந்த நேரத்துக்கு என்ன இருக்குன்னே தெரியலன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அமெரிக்கா கிட்ட இருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இந்த உக்ரைன்ல நடக்கக்கூடிய போர்க்குற்றங்களையும் ரஷ்யா உக்ரைன் மக்களுக்கு எதிராக செய்யக்கூடிய அந்த அநீதிகளையும் விசாரிக்கிறதுக்காக தனியா இன்டர்நேஷனல் அமைப்புகளால, மெயினாக அதில் அமெரிக்கா இருந்தாங்க, அவங்களால ஒரு குழுவானது உருவாக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ அதுல இருந்து நாங்கள் வெளியே போறோன்ற ஒரு அறிவிப்பை அமெரிக்கா இந்த இடத்துல வெளியிட்டிருக்காங்க. இது ரொம்ப ஒரு ஷாக்கான விஷயமா மாறி இருக்கு. இல்லைன்னா உலகத்துல இருக்கக்கூடிய பல பேரை வந்து இந்த இடத்துல யோசிக்க வச்சிருக்கு. அமெரிக்காவோட அந்த ட்ரஸ்ட் ஃபேக்டர்ன்றதே இந்த இடத்துல மாற்ற வச்சிருக்கு. இன்கேஸ் நாளைக்கு யாருன்னா இவங்களை நம்பி இருந்தாலும் அந்த நாட்டையும் அமெரிக்கா இப்படி தான் ட்ரீட் பண்ணுவாங்களான்ற ஒரு கேள்விக்குறியை இந்த இடத்துல ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சாங்ஷன்ஸை நம்ம எந்தெந்த நாடுகள் மேலாம் இந்த பொருளாதார தடைகளை போட்டிருக்கணுமோ அதை நம்ம ரீகன்சிடர் பண்ணி திரும்பவும் ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பாப்புலேஷன் கொண்ட நாடுகள் மேலேயும் அதிகமான வளங்கள் இருக்க நாடு மேலேயும் நம்மளோட எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்ன்றது போடப்பட்டிருக்கு. இதனால டாலரோட வேல்யூ இல்லைன்னா குளோபல் கரன்சியா டாலர் இருக்கிறதுல ஒரு பெரிய சிக்கலானது ஏற்பட்டிருக்கு. இப்போ எல்லாரும் மெயினாக சொல்லணும்னா பிரிக்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா பிரிக்ஸுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு கரன்சி யூஸ் பண்ணி அவங்களுக்குள்ள ட்ரேட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளானது வர ஆரம்பிச்சதுன்னா டாலருக்கான வேல்யூ இந்த இடத்துல குறைஞ்சிடும். உலக அளவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு காமன் கரன்சியாக டாலர் இந்த இடத்துல பயன்படுத்துறதை தாண்டி டீ டாலரைசேஷன்ற ஒரு ப்ராசஸ்க்குள்ளே இவங்க போயிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல எக்கானமிக் சாங்ஷன்ஸை நம்ம ரிவைஸ் பண்ணணும்னுட்டு அவர் ஒரு ஒரு செய்தியில் சொல்லியிருக்காரு. ஸோ ரஷ்யா உக்ரைனை பொறுத்த வரைக்கும் கோர்ஸ் பேட்டில் தான் திரும்பவும் பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போதைக்கு அந்த இடத்துல மேஜரான எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல, ஒரு ஹார்ட் பொசிஷன் மாதிரி இருக்கு. கடந்த ஒரு பதினெட்டு மணி நேரத்தை எடுத்து பார்த்தோன்னா மேஜராக கர்ஸ்ல எந்த ஒரு அஃபென்சிவும் சரி இல்லை உக்ரைன் வீரர்கள் வெளியே போகிற மாதிரி எதுவுமே எந்த ஒரு செய்தியுமே வெளியில் வரல, எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் வரல. சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலனா அங்கே இருக்கக்கூடிய சில பிளாகர்ஸ் மூலியமா, வார் பிளாகர்ஸ் மூலியமா சில நியூஸ் வரல, அதுலேயுமே எதுவும் வரல. வந்துச்சுன்னா நம்ம அடுத்தடுத்த பதிவுகள் அதை பார்ப்போம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா காசா சம்மந்தப்பட்ட சில செய்திகளை தான். ஆக்சுவலாக செகண்ட் ஃபேஸ் ஆஃப் அந்த சீஸ் ஃபயர், இரண்டாம் கட்டம் அந்த அமைதி பேச்சுவார்த்தைன்றதுக்கு இஸ்ரேல் இப்போ ஒத்துக்கல. ஏன்னா இந்த இடத்துக்கு அவங்க அதுக்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்கி இருக்கணும், அமைதியுமே அந்த இடத்துல திரும்பி இருக்கணும். இஸ்ரேல் வந்து இரண்டாம் கட்டத்துக்குள்ள அவங்களோட மொத்த ராணுவ வீரர்களையும் காசா பகுதியை விட்டு வெளியில கொண்டு போகணுன்றது தான் ஹமாஸோட ஒரு பெரிய ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. ஆனால் அதை இஸ்ரேல் இப்போ பிரேக் பண்ணிட்டாங்க. ஓவர் நைட்ல இஸ்ரேல் பண்ண ஏர் ஸ்ட்ரைக்கில் முந்நூற்றி முப்பதுக்கும் அதிகமான நபர்கள் இறந்துருக்கிறதா சொல்றாங்க. அஸ் யூஷுவல் இதில் இறந்தவங்க நிறைய பேர் வந்து பொதுமக்கள்னு சொல்லிட்டு பாலஸ்தீன் சார்பிலையும் உலக நாடுகள் பல நிறைய ஜேர்னலிஸ்டால இந்த இடத்துல சில விஷயங்கள் வாதிடப்பட்டாலும் இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த முந்நூற்றி முப்பது நபர்களையும் அந்த இடத்துல அவங்க தீவிரவாதியை தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இன்னும் முந்நூற்றி முப்பது பேர் இல்லை, இன்னும் ஒரு ஆயிரம் பேர் இறந்தாலும் இஸ்ரேல் அவங்களோட இந்த ஒரு ஸ்டாண்ட்லேருந்து நகர போகிறதில்லை. உலக நாடுகளோட ப்ரெஷர்ன்றது சுத்தமாக இஸ்ரேலுக்கு இந்த இடத்துல கிடையாது. இப்போ அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக இஸ்ரேல் இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு அடிப்பாங்க. இவங்களுக்கு எதிராக யாருமே கொஸ்டின் பண்ணாமல் இல்லை இவங்களோட இந்த இந்த ஒரு முடிவுகளை யாருமே வந்து இந்த இடத்துல கொஞ்சமாவது ஸ்டாப் பண்ணாமல் விட்டாங்கன்னா கண்டிப்பாக ஃபோர்ஸ்டு ரீப்ளேஸ்மெண்ட்ன்றது அந்த இடத்துல நடக்கும். என்னடா சம்மந்தமே இல்லாமல் இந்த வார்த்தையை சொல்கிற, நடக்கக்கூடிய பிரச்சனைக்கும் நீ சொல்லக்கூடிய வார்த்தைக்கும் என்ன ஒரு அர்த்தம் இருக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. இது ஜஸ்ட் வந்து இல்லை சீஸ் ஃபயர் வந்து இஸ்ரேல் பிரேக் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனால் எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கேம்ன்றதே வேற. இதில் மெயினாக ஒரு விஷயத்த சொன்னோன்னா காசாவில் இருக்கக்கூடிய மக்களை கொண்டு போயிட்டு ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல எங்கேயாச்சும் தங்க வைக்கிற ஒரு திட்டத்தில் ட்ரம்ப் இருக்காரு. ஸோ நார்மலாக சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க, இன்டர்நேஷனல் ப்ரெஷர் இந்த மாதிரி இருக்குன்னா இஸ்ரேலை யாரும் நாளைக்கு கொஸ்டின் பண்ண போகிறதில்ல, அவங்கள யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. ஸோ இஸ்ரேல் தான் இந்த இடத்துல அடிக்கிறாங்கல்ல, அங்கே இருக்கக்கூடிய மக்களை இப்பயாவது வேற இடத்துக்கு கொண்டு போய் விட்டு அமைதியான திரும்புன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி ஒரு கார்டை உருவாக்கி அந்த கார்டை தான் இந்த இடத்துல யூஸ் பண்ண போகிறாங்க. இது நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா கடைசியில் இது எல்லாம் போயிட்டு இப்படி நிற்கும். அதுக்கு முன்னாடி உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் அவங்க வந்து ஹமாஸுக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது அவங்க ரெண்டு பேரோட முடியட்டும். இந்த முந்நூற்றி முப்பது நபரில் அத்தனை பேரும் டெரரிஸ்ட்ன்றது எப்படி ஒரு வாதமாக ஏற்றுக்க முடியும்? முந்நூற்றி முப்பது நபரில் ஒரே ஒரு அப்பாவி கூடவா இல்லை, ஒரே ஒரு குழந்தை கூடவா இல்லை? இவங்க இவங்க சொல்றது எல்லாமே அவங்க நியூஸோட அந்த நியூஸ்ல இருந்து வரக்கூடிய எல்லா செய்தியிலுமே எடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது டெரரிஸ்ட்டை வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி வரும். ஒரு நாலு வயசு குழந்தை செத்து கிடக்கு, ஒரு அஞ்சு வயசு குழந்தை செத்து கிடக்கு, அதெல்லாம் கூட தீவிரவாதியா இல்லை? இவங்க வந்து என்ன ஒரு பேசிஸ்ல இந்த மாதிரி ஒரு கிளைம் வைக்கிறாங்கன்றதே தெரியல. இதுக்கு நடுவில் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலில் ஒரு செய்தி வந்திருக்கு. இஸ்ரேலோட ஊடகம் தான் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இரண்டாம் கட்ட சீஸ் ஃபயர்ன்றதுக்கு கண்டிப்பாக பிரைம் மினிஸ்டர் ஒத்துக்கவே இல்லை. அவர் ஏன் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாரு, இல்லை அங்கே இருக்கக்கூடிய வீரர்களை ஏன் கொண்டு வராமல் விட்டாரு, இது எங்களுக்கு ஒரு பெரிய புரியாத புதிராகவே இருக்குது. ஏன்னா இந்த ஒரு சீஸ் ஃபயர் டீலில் அட்லீஸ்ட் ஒரு பதினெட்டு பேராவது நேரத்துக்கு ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கணும். ப்ராப்பராக இதெல்லாம் போக ஆரம்பிச்சிருந்தா முதல்ல ஒரு பதினெட்டு பேராவது ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். இப்போ ஹமாஸ் கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஹாஸ்டேஜ் இறந்துட்டாங்க, மூணு பேர் வரைக்கும் இன்ஜுரி அடைஞ்சிட்டாங்கன்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சீஸ்ஃபயரை இஸ்ரேல் இந்த இடத்துல ஏன் வயலேட் பண்ணாங்க, ஏன் பிரேக் பண்ணாங்கன்றது எங்களுக்கு தெரியலன்றதையும் ஒரு செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் ஈரான் சம்மந்தப்பட்ட அந்த செய்தி ரொம்பவே பெருசாக இருக்கு. ஜனவரி மாதம் எல்லாருமே ஒரு செய்தியை பார்த்துருப்பீங்க. ஜாக்ரோஸ்னு சொல்லக்கூடிய ஈரானோட முதல் உளவு கப்பல், சிகின்ட்னு சொல்லுவாங்க, எஸ்ஐஜிஐஎன்டி, சிக்னல் இன்டெலிஜென்ஸ் ஷிப்னு சொல்லிட்டு அதை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்ப ஒரு பிரேக் த்ரூவான விஷயமா மாற்றப்படுது. ஏன்னா ஈரானோட சொந்த தொழில்நுட்பத்தில் நாடுகளோட அசிஸ்டன்ஸ் இருந்தாலும் அவங்க நாட்டிலே உள்நாட்டிலே உற்பத்தி பண்ணி ஈரானால் வெளியில கொண்டு வரப்பட்ட ஒரு உளவு கப்பல்னு இதை சொல்லலாம். இதோட கெப்பாசிட்டி எந்த அளவுக்குன்னா பல கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கப்பலில் நடக்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனை பிரேக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த சிக்னல் டிரான்ஸ்ஃபரை பிரேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஈரானுக்கு தேவையான, குறிப்பாக இஸ்ரேலோட இந்த எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ் ஆப்ரேஷன்ஸை தடைப்படுத்துகிற மாதிரி அந்த ஒரு நோக்கத்தில் இதை உருவாக்கியிருந்தாங்க. ஹவுதீஸுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் என்ன ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தெரியும். அதுவும் கடந்த ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஒரு மூணு முறை தொடர்ந்து அமெரிக்காவோட யூஎஸ் ஸ்டாமன் கப்பலை அடிக்கிற அளவுக்கு ஹவுதிஸ் வந்து இந்த இடத்துல ஒரு அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்கன்ற செய்தியெல்லாம் வெளியில வந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. இதை ரிப்போர்ட் பண்ணது வேற யாரும், சவுதி அரேபியாவோட அல் ஹடாத் நெட்வொர்க் இந்த ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதுவும் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னு பார்க்க இந்த சிக்னல் இன்டெலிஜென்ஸ் கப்பல்னா என்னன்றது ஒரு சின்ன நோட்லையாவது பார்க்கணும். ஏன்னா அதை சொல்லாமல் விட்டுட்டேன்னா இதோட யூஸ் என்ன, இது எந்த அளவுக்கு முக்கியமானன்றது தெரியாத அளவுக்கு போயிடும். இப்போ பொதுவாக ஒரு போரை பொறுத்த வரைக்கும் நேவி கப்பற்படைன்றது ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கப்பற்படையை பயன்படுத்தி கண்டிப்பாக ஒரு நாட்டுக்கு போகக்கூடிய ஒட்டுமொத்த சப்ளைஸையும் கட் பண்ணலாம், அவங்க கடற்கரை ஓரத்தில் அந்த நகரம் இல்லை நாடானது அமைஞ்சிருந்துச்சுன்னா. இப்படிப்பட்ட முக்கியமான கப்பற்படையில் கம்யூனிகேஷன்ஸ்ன்றது நடக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி எதிரிகளோட நடமாட்டம்ன்றது நமக்கு தெரியணும். சேட்டலைட் கம்யூனிகேஷன் மூலியமா இந்த கப்பல்களோட லொகேஷன்ஸ்ன்றது தெரிய வந்தாலும் லைவ் ட்ராக்கிங் அவங்களால அதில் பண்ணுறதுல சில இடைஞ்சல்கள் ஏற்படும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரேடார் ஸ்டேஷன், இப்போ ஏவேக்ஸ் பிளான்ஸை பற்றி நம்ம பேசுகிறோம். ரேடாரை பயன்படுத்தி ஒரு எழுநூறு எட்நூறு கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய ஒரு ஏவுகணையும் அவ்வளவு தூரத்தில் வரக்கூடிய ஒரு விமானத்தையும் நம்மளால் ட்ராக் பண்ணுறப்போ அதே மாதிரி ரேடார்ஸையும் நிறைய சென்சார்ஸையும் இந்த இடத்துல கொண்டு வந்து கப்பல் மேலே கட்டுவாங்க. அது பறக்கக்கூடிய ஒரு ரேடார் நிலையம்னா இது மிதக்கக்கூடிய ஒரு உளவு நிலையம்னு சொல்லலாம். இதில் ரேடார் சிக்னல்ஸ், எலக்ட்ரானிக் சிக்னல்ஸ் எல்லாத்தையுமே ப்ராசஸ் பண்ணுவாங்க, எமிட்டும் பண்ணுவாங்க. இதில் வந்து வேரியஸ் மிஷன்ஸ் ஆனது இருக்குது. இதை வந்து பல்வேறு பணிகளுக்காக பயன்படுத்தலாம். மெயினாக சொல்லணும்னா சிக்னல் இன்டெலிஜென்ஸ், சிக்இன்ட்னு சொல்லுவாங்க. எதிரிகளோட கப்பல்ல இருந்து வரக்கூடிய சிக்னல்ஸை, ஏன்னா இது எல்லாமே டிஜிட்டல் சிக்னல் மூலியமாக தான் ஒருத்தர் கிட்ட இருந்து ஒருத்தர், இப்போ எதிரியோட ரெண்டு போர்க்கப்பல் இருக்குன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற கம்யூனிகேஷன் டிஜிட்டல் சிக்னல் மூலியமாக தான் அந்த இடத்துல நடக்கும். அதை பிரேக் பண்ணி அவங்க என்ன பேசுனாங்க, என்ன கோர்ஸை ஷேர் பண்ணாங்கன்றதை பிரேக் பண்ணுறதுக்கு இது உதவும். அடுத்தபடியாக பார்த்தோன்னா இஎல்ஐஎன்டின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ். இது என்ன எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ் கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அது சிக்னல் இன்டெலிஜென்ஸில் பேசக்கூடிய சிக்னல்ஸை பிரேக் பண்ணுறாங்கல்ல, எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸை அந்த சிக்னல்ஸை டிரான்ஸ்மிட் பண்ணுது பாருங்க ஒரு டிவைஸ். அந்த டிவைஸ் எப்படியெல்லாம் வேலை செய்யுது, அதோட வீக்னஸ் என்ன, இது சிக்னலை வந்து என்ன வேவ் ஃபார்மில் வெளியில் கன்வே பண்ணுது, அதை ரிசீவ் பண்ணக்கூடிய சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு சிக்னலை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த டிவைஸை எப்படி ஹேக் பண்ணுறது, இல்லை அதை எப்படி பிரேக் பண்ணுறது, அதை பற்றின சில டேட்டாஸ் எடுக்கிறது இந்த எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸில் வரும். அது மட்டும் இல்லாமல் அக்வாஸ்டிக் சென்சார்ஸை பயன்படுத்தி சப்மரைன்ஸோட நடமாட்டத்தை கண்காணிக்கிறது, தொலை தூரத்தில் பயணிக்கக்கூடிய இப்போ கேரியர் ஸ்ட்ரைக் குரூப்னா ஒரு விமானம் தாங்கி கப்பல், அது கூடவே நிறைய டெஸ்ட்ராயர்ஸ் எல்லாம் போகும், இவங்களோட லைவான டேட்டா எடுக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல்வேறு மிஷனுக்காக இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது ஒரே ஒரு கப்பல் மட்டும்தான், அதுவும் ஜனவரி மாசத்துல மட்டும்தான் ஈரான் கிட்ட அவங்களோட படைகளில் சேர்ந்துச்சு. ஒரு பெரிய பிரேக் த்ரூன்னு சொல்லலாம் ஈரானோட நேவில. ஆனால் அப்படிப்பட்ட இந்த கப்பல் இப்போ அழிக்கப்பட்டிருக்கிறதா, அதுவும் அமெரிக்காவோட இந்த போர்க்கப்பல்கள் மூலியமா அழிக்கப்பட்டிருக்கிறதான வந்திருக்க செய்தியை ஐஆர்ஜிசி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு இது கூட இன்னொரு சில எவிடன்சஸ் கொடுக்குற மாதிரி, இல்லை இதுக்கு பேரலாக நடக்கக்கூடிய விஷயங்கள் உண்மையிலேயே இந்த கப்பல் மூழ்கடிக்கப்பட்டிருக்குமான்ற ஒரு சந்தேகத்தை இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. இது வந்து கடைசியாக பார்த்தோன்னா பதிமூணாம் தேதி எடுத்த ஒரு data, satellite data, ship tracking டேட்டாஸ்லேருந்து எடுத்தது தான். இதில் அமெரிக்காவோட இந்த யூஎஸ்எஸ் ஸ்ட்ராம்னு சொல்லக்கூடிய அந்த கேரியர் பேட்டில் குரூப் இல்லை அந்த விமானம் தாங்கி கப்பல்ன்றது சவுதி அரேபியாவோட ஜெடால இருந்து ஒரு நூற்றி முப்பது நாட்டிக்கல் மைல் தொலைவில் இந்த இடத்துல கடைசியாக அதோட டேட்டாவானது கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் அந்த கப்பலோட டேட்டா எந்த இடத்துலையுமே கிடைக்கல. ஸோ கடைசியாக அங்கே இருக்கக்கூடிய போர்ட்லேருந்து அவங்க வெளியில் வந்த டேட்டா இது. அதுக்கப்புறம் அதோட டேட்டா எந்த இடத்துலையுமே கிடைக்கல. அதே மாதிரி இந்த உளவு கப்பல், ஈரானோட உளவு கப்பல் கடைசியாக அதோட ஏஐஎஸ், இந்த ஆட்டோமேட்டட் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம்னு சொல்லுவாங்கல்ல, அது கடைசியாக எந்த இடத்துல ஆக்டிவேட் ஆச்சுன்னா அதே பதிமூணாம் தேதி. இது ஈரானோட புஷேர் மாகாணத்திலிருந்து இருநூறு நாட்டிக்கல் மைல் தொலைவில் இருக்கப்போ எடுக்கப்பட்ட இல்லை கிடைக்கப்பட்ட அதோட லாஸ்ட் கோஆர்டினேட்ஸ்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கப்புறம் திரும்பவும் இந்த ஹவுதிஸுக்கு எதிரான அட்டாக் முடிஞ்சதுக்கப்புறம் அமெரிக்க கப்பலோட அந்த ஒரு டேட்டா கிடைச்சிருக்கே தவிர ஈரானோட கப்பலோட இந்த டேட்டாஸ் எதுவுமே கிடைக்கல. ஸோ இந்த இடத்துல ரொம்ப நாளாக, ஏன்னா இந்த லாங் டைமுக்கு வந்து எந்த ஒரு போர்க்கப்பல்கள் இது வரைக்கும் ஈரானோட டேட்டாஸ் எடுத்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு லாங் டைமுக்கு அவங்களோட கப்பல்களோட அந்த ட்ராக்கிங் சிஸ்டமை அவங்க ஆஃப் பண்ண மாதிரி தெரியல. ஸோ மேபி இந்த இடத்துல வேற ஏதாச்சும் இஷ்யூஸ் நடந்திருக்கலாமன்ற அந்த ஒரு சந்தேகத்தையும் இந்த இடத்துல இது ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் ஐஆர்ஜிசியோட சில செய்திகளை வெளியில பார்த்தோன்னா அவங்களோட மிசைல் மூவ்மெண்ட்ஸ்ன்றது ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்துக்கு லொக்கேட் பண்றது, அவங்களோட மிசைல்ஸை ரெடி டு ஃபயர்ன்ற அந்த ஒரு கேட்டகரிக்கு மாத்துறதுன்னு சொல்லிட்டு அந்த மிசைல் மூவ்மெண்ட்ஸ் இந்த இடத்துல அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ ஈரான் உண்மையிலே இப்படி ஒரு கப்பல் இழந்திருந்தாங்கன்னா அது அவங்களோட கடந்த ஒரு பத்து வருடத்துல, நான் சொல்றது வந்து கடந்த பத்து வருடத்துல அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு பிக்கஸ்ட் லாஸாக இருக்கும். அணு ஆயுத கிடங்குகளை அடிச்சா எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பாக அவங்க அதை பார்க்கணுமோ அதே மாதிரி அவங்களோட உள்நாட்டில் உற்பத்தி பண்ணப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் அது என்ன, அது அதோட மிஷனை தொடங்குறதுக்கு முன்னாடி அழிக்கப்பட்டுருந்துச்சுன்னா அதே அளவுக்கு ஒரு பாதிப்பை அவங்களோட டெக்னாலஜியில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இழப்பாக மாறிடும். ஆனால் ஈரான் இதை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறது அந்த இடத்துல ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்கேஸ் அதுக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஈரானோட இந்த கப்பலுக்கு என்ன இருக்கும், அமெரிக்கா அதை அடிச்சிருந்தா ஈரானோட ரியாக்ஷன் இந்த இடத்துல என்ன இருக்கும்னுட்டு. ஏன்னா ஹவுதிஸ்க்கு சப்போர்ட்டாக ஈரான் இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்காவும் சொல்லியிருக்காங்க, ஈரான் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அதாவது ஹவுதிஸ்க்கு உதவிகளை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஈரானுக்கு பதில் சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லப்படணும். ஸோ மறக்காம இது எல்லாத்தையுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கே.